இருந்தாலும் சரி, சாப்பிட்டீங்களா, உங்க பொ- பிள்ளைகள் எப்படி இருக்கா, ரெண்டு பொண்ணு எப்படி இருக்கா, முதல் வார்த்தை. இந்த அரவணைப்பு தான் அந்த அதிமுக ஜெயிக்கிறது காரணமே அதுதான். ஏன் இப்படி ஜெயிச்சு வந்துட்டு இருக்குன்னா, நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல, அரவணைப்பு, தொண்டர்களுடைய அரவணைப்பு. அதை நானே வாழ்த்துறேன். அண்ணன் மீண்டும் ஜெயிக்கணும், நான் எதிர்கட்சியா இருந்தா நான் மீண்டும் ஜெயிக்கணும்னு சொல்லி மனதார வாழ்த்தி மதிப்பு மதிப்புரிய என்னுடைய அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஆமாங்க.
அதாவது உங்களோட ஏமாற்றங்கள்லாம் வந்து பொதுக்கூட்ட மேடையில தாராளமா நீங்க பேசலாம், உங்களுக்கு பதில் அங்க சொல்லுவாங்க. இது வந்து சமுதாய மீட்டிங், தயவு செஞ்சு நீங்க ஒரு மாநில தலைவர், அந்த மாண்பு கருதி தயவு செஞ்சு உட்காரணும்.
ஆ. இந்த கோரிக்கையை மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் கருணையூர்ந்து உங்களை ஏமாற்றியது திமுக அரசு. மீண்டும் முதல் முதல்வராக வந்தால் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு நீங்கள் என்னென்ன கோரிக்கையை வைக்கிறீர்களோ அதை நான் நிறைவேற்றுவேன் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கூறியுள்ளார் என்பதை இந்த சமூக கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீண்டும் மீண்டும் நம் இனத்தின் பொக்கிஷமாக மாண்புமிகு அமைச்சராக அடுத்த ஆண்டு இதே மேடையில் அவர் உரையாற்ற வேண்டும் என்று அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எனது தமிழ்நாடு விஸ்வகர்ம மகாஜன மத்திய சங்கத்தின் சார்பாக இந்த கோரிக்கையாக தங்கள் முன்பு சமர்ப்பிக்கின்றேன். வாழ்த்தமைக்கு நன்றி.
இருபத்தஞ்சு வருஷம் இருக்கேன். முத முதல்ல இந்த சமூகத்து ரீதியா நான் பார்த்து ரசிச்ச ஆளு. ஆ, இந்த கி- அந்த- நான் பேசிக்கிறேன். நான் பொறுமையா தான், நான் பெருமையா தான், நான் அப்ப நீ நான் பெருமையா தான் சொல்றேன். நான் சொல்லி கேடிஆர் பெருமையா அவருக்கு கீழே இறங்கியா பேசணும் அவசியம் கிடையாது.
அமைதி அமைதி. இப்பொழுது நமது சிறப்பு அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நமது எழுச்சி நாயகன், விஸ்வகுலத்தின் எழுச்சி நாயகன் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி உரையாற்றுவார்கள். இதை உரையாற்றுவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.